நம்ம kpy balaவுடைய நடிப்பில் காந்தி கண்ணாடி முதல் ஜிபெட் ஹீரோவாக வந்து அவர் வந்து பண்ணுறாரு. சூப்பரான ஒரு ஆக்டிங்கை வந்து அவர் வந்து டெலிவர் பண்ணியிருக்காங்க. படத்தை பார்த்த அனைவருமே வந்து எல்லாருமே நாங்கள் அழுதுட்டோம் பாலா, கண் கலங்கிடுச்சு பாலா, ஏன் இப்படி எங்களை அழ வைக்கிற அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து ஒரு பாசத்தில் வந்து அவங்க கேட்குறது ரொம்பவே அழகாக இருக்குது. நிறைய பிரபலங்களும் இந்த படத்தை வந்து நம்ம பாலாவுக்காக பார்த்து எல்லாருமே வந்து கட்டி அணைச்சி ஒரு கண்ணீர் சிந்திட்டு தான் போகிறாங்க. இன்னும் சொல்லணும்னா நம்ம லாரன்ஸ் மாஸ்டர்லாம் கிட்டத்தட்ட இருபது நிமிடம் வந்து அந்த தாக்கத்திலேயே இருந்ததாக வந்து சொன்னாங்க. அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்குது படம் அப்படின்றது தான் ரசிகர்கள் எல்லாருடைய கருத்துமே. ஸோ இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் டே இருபது லட்சம் தான் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு தமிழ்நாட்டில். எதனால் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா ரொம்பவே கம்மி தியேட்டர்ஸ் தான். இன்னும் சொல்லணும்னா நிறைய ஊர்லலாம் வந்து இந்த படம் ரிலீஸே ஆகலை, தியேட்டர்ஸே வந்து இல்லை. ஸோ இது வந்து பாலாவுடைய முதல் படம். ரொம்பவே வந்து கம்மியாக வந்து எல்லாருமே வந்து நினைக்கிறதால நிறைய பேர் வந்து தியேட்டர் கொடுக்கல. தியேட்டர்ஸ் நிறையா கிடச்சதுன்னா கண்டிப்பாக இந்த படம் வந்து வேறு லெவலில் கலெக்ட் பண்ணும் அப்படின்றதுல வந்து எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ரிவ்யூஸ் வந்து இப்போ ரொம்பவே பாசிட்டிவாக வந்திருக்கு. தியேட்டர்ஸ் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக கலெக்ஷனும் இன்க்ரீஸ் ஆகும். பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா இப்போ குறிப்பிட்ட தியேட்டர்ஸ்லேயே வந்துட்டு இந்த வீக்கெண்ட் எல்லாமே அட்வான்ஸாகவே ஃபுல் புக்கிங் ஆயிருக்கு. ஒரு சீட்டு கூட இல்லை, அந்த அளவுக்கு புக்கிங் ஆயிருக்கு. தியேட்டர்ஸ் கவுண்ட் அதிகரிச்சதுன்னா கலெக்ஷன் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணிவிடுங்க.